சினிமாக்கார நட்பு பொல்லாத நட்பு அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்த்த மாதிரி அந்த சினிமாக்காரங்களும் சொல்றாங்க.
நட்பு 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 அப்படின்னு பல இடத்துல சொல்லிட்டு வரீங்க. ஆனால் என்ன கேட்டால் சினிமாவில் நட்புங்கிறதே ஒன்றும் இல்லை. எல்லாமே நடிப்பு நடிப்பு நடிப்பு. திரையில் நிற்க வச்சிங்கன்னா, அதாவது பிஃபோர் கேமரா நிற்க வச்சிங்கன்னா ஏகப்பட்ட டேக் வாங்குவோம். ஆனால் வெளியில் வந்து டே அப்படி கேஷுவலாக பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படி நடிப்போம். இந்த வஞ்ச புகழ்ச்சி அணி இருக்குல்ல, அது சினிமாக்காரவங்க பயன்படுத்துகிற மாதிரி யாராலையும் பயன்படுத்த முடியாது. அவ்வளோ அருமையாக அவ்வளோ பிரமாதமாக பயன்படுத்துவாங்க. மேடை ஏறி இவரை மாதிரி ஒரு நடிகர் உண்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து இறங்கி ஆ ஓகே மச்சான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏறணும்னா மேனேஜர் கூட வருவான், அவன் டிரைவர் உட்காந்துருப்பான். அவன் இவனுக்காண்டி இவனுக்காண்டி நான் சொல்கிற இந்த ஏன்னு வச்சுக்கோங்க, அந்த கேரக்டர் இந்த ஏக்காண்டி இந்த பி வந்து எல்லா விஷயங்களும் பண்ணி கொடுப்பான். ஒரு ஃப்ரெண்டாக நம்பி ஒரு ஃப்ரெண்டாக பண்ணுவான். ஏ அந்த என்ன என்னுடைய ஃப்ரெண்டு இருக்கான், அவனுக்கு இந்த கேரக்டர் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நட்பெல்லாம் எங்கே இருக்கும்னா, இவங்க ஆரம்பத்தில் வாய்ப்பு தேடுறாங்கல்ல, அந்த இடத்துல உண்மையான நட்பு இருக்கும். இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தன் ஹீரோ ஆயிட்டான், பெரிய ஹீரோ ஆயிட்டான்னு வச்சுக்கோங்க. உடனே அவன் போவான், ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்பி பக்கத்தில் போவான்.
இப்போ அறிமுகப்படுத்துறாங்க ஒரு ஹீரோ அறிமுகமான ஒரு படத்துடைய இயக்குனருக்கோ ஒரு ப்ரொடியூசருக்கோ மீண்டும் பணம் தர்றாங்களா அல்லது ஒரு வாய்ப்பு தர்றாங்களா ஒரு தோள் கொடுக்குறாங்களான்னு கேட்டால் ரொம்ப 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 சொற்பம்னு வச்சுக்கலாம். சினிமாவோட
இப்போ ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்காரு, ஒரு நடிகர், எல்லாருக்கும் தெரியும். அடுத்த வாரம் ஒரு படம் கூட வெளியே வரப்போகுது. அந்த நடிகர் வீட்டில் யாரா தயாரிப்பாளர்லாம் பத்திரிகை கொடுக்க போகணும், ஏதாவது விசேஷத்துக்கு கூப்பிட்டு போகணும்னா செக்யூரிட்டிகிட்ட தான் கொடுத்துட்டு வரணும். அந்த நடிகரை சந்திக்க முடியாது. யார் அந்த நடிகர்?
மக்களை அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா சினிமா விமர்சகர் Oscar movies producer Balaji Prabhu sir. Sir வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் நந்தா.
அந்த சினிமா சார்ந்து சில விஷயங்கள் நம்ம முன்னு பேசிகிட்டு இருந்தோம். அதாவது சினிமாவில் சொல்ல தயங்கும் விஷயங்கள், சொல்ல தயங்கிய விஷயங்கள், அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு நான் சொல்லும்பொழுது ரசிகர்களுமே ஓ இப்படிலாம் சினிமாவில் இருக்கா அப்படின்லாம் வியந்து பார்த்தாங்க. அந்த வகையில் எனக்கு ஒரு விஷயம், சினிமாக்கார நட்பு பொல்லாத நட்பு அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்த்த மாதிரி அந்த சினிமாக்காரங்களும் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது அப்படி என்ன அவங்க என்ன குத்தம் குறையா செஞ்சிட போகிறாங்க? ஏன் எந்த வகையில் அப்படி ஒரு கூட் அந்த மாதிரி ஒரு சொல் வருதுன்னா என்ன காரணத்தினால வருது? சில நடிகர்களே சொல்கிறாங்க, நண்பர்களால் நாங்கள் வீழ்ந்தோம் அப்படின்னு ஸ்டேஜில் சொல்லிட்டு நான் பார்த்துருக்கேன். அப்படி இருக்கும்போது இப்போ நீங்கள் ப்ரொடியூசராக இருந்திருக்கீங்க, டேரக்டராக அந்த அந்த சினிமா வம்சத்தோடு இருக்கும் பொழுது இந்த சினிமாக்கார நட்பு அப்படிங்கிற ஒரு சொல் ஒரு கேட்கக்கூடாத வார்த்தைங்கிற மாதிரி மாறினதுக்கான காரணம் என்ன சார்?
நீங்கள் இவ்வளோ நேரம் நீண்ட கேள்வி கேட்குறீங்க, நட்பு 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 அப்படின்னு பல இடத்துல சொல்லிட்டு வரீங்க. ஆனால் என்ன கேட்டால் சினிமாவில் நட்புங்கிறதே ஒன்றும் இல்லை. எல்லாமே நடிப்பு நடிப்பு நடிப்பு. இந்த கேள்வியை நீங்கள் மாற்றி கேட்கலாம், அதான் உண்மை.
இல்லை சார், நாங்கள் ரெண்டு பேரும் இணை பிரியாத நண்பர்கள் அப்படிலாம் சொல்லுவாங்களே சார், நான் பார்த்துருக்கேன்
எங்கே இணை புரியாத நண்பர்கள், அதெல்லாம் மேடையில் மட்டும்.
மேடையில் மட்டும்.
அதாவது வந்து சினிமா சார், அது வந்து சுத்தமாகவே வந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க டோட்டலாகவே. அதாவது வந்து நடிகர்கள் எல்லாம் திரையில் நடிக்கிறத நல்லா நடிக்க ஆரம்பித்தாங்கன்னா நல்ல அவார்டெல்லாம் வாங்கலாம். நிறைய நடிகர்கள் அதுக்கு மீறி அவார்டு வாங்குறாங்க, அது வேறு விஷயம். ஆனால் அவார்டு வாங்கக்கூடிய அளவுக்கு பர்சனாலிட்டியான நடிப்பை வந்து திரையில் காமிக்காமல் நிஜத்தில் காட்டுவாங்க, பிரமாதம் நடிப்பாங்க. அதாவது வந்து திரையில் நிற்க வச்சிங்கன்னா, அதாவது பிஃபோர் கேமரா நிற்க வச்சிங்கன்னா ஏகப்பட்ட டேக் வாங்குவான். ஆனால் வெளியில் வந்து டே அப்படின்னு கேஷுவலாக பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படி நடிப்பான். ஒன் டேக் சிங்கிள் டேக்கில் வந்து ஓகேவா சார் அப்படின்னு கேட்டு போகிற அளவுக்கு பிரமாதமாக நடித்து எல்லாரையும் ஆளை அப்படியே கவுத்திட்டு போயிடுவான். அந்த அளவுக்கு அடடா இப்படி ஒரு ஆளா, இப்படி ஒரு பற்றா, இப்படி ஒரு பாசமா அப்படின்னு ஒரு லைட்மேன் நினைப்பான். அதை ஓடி போய் லைட்மேன் கேட்பான், ஆ அண்ணே அப்படின்வான். புரியுதா உங்களுக்கு? அந்த லைட்மேனை கட்டி பிடிச்சிட்டு பாசம் காட்டுற மாதிரி காட்டுவான். நாளைக்கு ஒரு நாலு நாள் கழிச்சு வச்சுக்கோங்க, இந்த லைட்மேன் நினைப்பான், அண்ணன் நம்மளை வந்து கட்டி பிடிச்சாரு, ஒரு ஆயிரம் ரூபா கஷ்டமாக இருக்குது, வீட்டு வாடகையில் குறையுது, தம்பிக்கிட்ட கேட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி பக்கத்தில் போய், தம்பி அப்படின்னா, ஆ என்ன ஆ அண்ணா ஒரு அண்ணன் ஒரு தம்பி ஒரு அவனுக்கு பேச்சே வராது இவன் பேசுறது பார்த்தா. ஏன்னா அன்னைக்கு கட்டி பிடிச்சதும் இன்னைக்கு பேசுறதும் வேறு வேறு மாதிரி இருக்கும், அது வேற அந்த மாதிரி இருக்கும்.
அது வேற வாய், இது நார வாய்.
அதாவது வந்து என்ன அப்படின்னுவான், ஒரு வீட்டு வாடகை ஆ ஆயிரரூவா குறையுது, ரெண்டாயிரம் குறையுது, ஆ அதுக்கு தான் உங்களெல்லாம் வந்து கட்டி பிடிக்கக்கூடாது, ஆ கட்டி பிடிச்சா உடனே ஆயிரரூவான்னு வந்துடுதா நாலு நாளில் அப்படின்னுவான். அதாவது உண்மையான அன்பு, உண்மையான பாசம், உண்மையான பிரியத்தோடு அந்த லைட்மேன் நீங்கள் கட்டி பிடிச்சிருந்தீங்கன்னா வந்து கேட்டான்னா, ஏ கோடியில் சம்பாதிக்கிறீங்கல்ல, ஒரு ஆயிரரூவா கொடுத்தா என்ன, ஆயிரம் ரூபாய்க்கு பதில் ஒரு ஐயாயிரரூவா கொடுத்தா என்ன வச்சுக்கோண்ணே. அதாவது எல்லாருமே அப்படி இருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. நிறையா நடிகர்கள் வந்து நிறைய தான தர்மங்கள்லாம் பண்ணுறாங்க. இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனில் நிறைய பேர் தான தர்மங்கள்லாம் பண்ணுறாங்க, அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா நட்பு என்பது வந்து சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு போலி மொழி அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையான ஒரு எந்த ஒரு எக்ஸ்பிரஷன்ஸுமே அவங்ககிட்ட இருக்காது, எல்லாமே போலி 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 அப்படிங்கிற மாதிரி செஞ்சுட்டு போவாங்க. அது உதாரணத்துக்கு ஒரு படத்தில் நடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நிறையா பெரிய ஹீரோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் ஒரே படத்தில் நல்லா நடிப்பாங்க. அப்போல்லாம் நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஏய் மச்சான் கூப்பிட்டுக்கிறது, மச்சி இப்படிலாம் கூப்பிட்டுவாங்க. கூப்பிட்டு, டேய் மச்சான், அதாவது எங்கள் வீட்டிலேருந்து கருவாட்டு குழம்பு வந்திருக்குடா, மொச்சக்கட்டையெல்லாம் போட்டு, அதாவது வந்து எங்கள் அவன் ஒய்ஃப் சூப்பராக சமைப்பாடா அப்படின்னு அவன் சொல்லுவான். அவன் சொல்லுவான், ஏய் மச்சான் நாட்டுக்கோழி செமையாக சமைப்பாங்கடா எங்கள் அம்மா, நாளைக்கு செஞ்சு கொண்டு வரேன்டா அப்படின்வான். அதுக்கு எல்லாம் பரிமாறிக்குவாங்க, ஒன்றா சாப்பிட்டுக்குமா, இவன் தட்டுலேருந்து அவன் எடுப்பான், அவன் தட்டுலேருந்து இவன் எடுப்பான். ஒரு வடைனா ரெண்டு பேரும் பிச்சு திம்பாங்க, ஒரு டீனா ரெண்டு பேரும் ஒரே எச்சி கிளாஸில் மச்சான் கூடுறா மச்சான், ஆடா நீ ஆடா நீ குடிச்சா நான் குடிக்க மாட்டேன்னா அப்படிலாம் வாங்கி குடிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, சீட்டு ஆடுவாங்க, ஒன்றா தண்ணி அடிப்பாங்க, ஒன்றா சிகரெட் அடிப்பாங்க, எல்லாமே ஜாலியாக ஒன்றா பண்ணிட்டு,
ஒரு சாத்துக்குடிய சரிசமமா பிரிச்சு ஆளுக்கு பாதியா சாப்பிடுவாங்கிற மாதிரி சொல்லு.
இல்லை சாத்துக்குடியை சரிசமமாக பிரித்து ஆளுக்கு பாதி சாப்பிட்டா பரவாயில்ல, ஆளுக்கு இவன் ஒரு பக்கம் வந்து என்ன தெரியுமா, அந்த சாத்துக்குடியை ஒரு பக்கம் பிசுக்கி நசுக்கிட்டு இருப்பான், நீங்கள்லாம் ஒரு மச்சானாடா அப்படின்னு. அந்த பக்கம் அவன் அவனோட ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா அரை சாத்துக்குடி அவன் கையில் இருக்குல்ல, டே ஒன்னெல்லாம் நீங்களாம் நேத்திக்கு வந்த நாய், ம் ஆ மச்சான் அப்படின்னுவான். நான் சொல்லு மச்சான், ஏதோ யோசனையில் இருந்து அப்படின்னுவான் இவன். ஏன்னா இவனுக்கு வந்து அவன் என்ன யோசிச்சிருக்கான்னு இவனுக்கு தெரியும், ஏன்னா இவன் நடிக்கிறான்ல, அவன் வந்து அவனுக்கு இவன் என்ன யோசிச்சிருக்கான்னு இவனுக்கு தெரியும். இப்படி போயிட்டுருக்கும் ஒரு ட்ராவலு, ஒரு படம். அந்த படம் வந்து ஒரு அறுபது நாளோ எழுபது நாளோ எண்பது நாளோ ஒன்றா வந்து அவுடோர் போனால் சுற்றுறது வைக்கிறது சீட்டாடுறது எல்லாத்தையும் பண்ணி முடிச்சு பிரியாணியை ஒன்றா பிரித்து ஒரு லெக் பீஸ் தான் இருக்கும். அதை ஒரு லெக் பீஸை வந்து இவன் ஒரு கடி கடிப்பான், அவன் ஒரு கடி கடிப்பான், இப்படியெல்லாம் அட்டகாசம் பண்ணிட்டு அடுத்து எங்கேயாவது பார்க்குற ஒரு சூழ்நிலை வரும். பார்த்தாங்கன்னா அப்படியே ஓடி போய் கட்டி பிடிப்பாங்க. ஒரு அன்பு அவ காட்டுறாங்களாம். அதை எப்படி தெரியுமா, ஹே மச்சான் அப்படின்னு வந்து டக்குன்னு வந்து அப்படி உள்ளே வந்து ஒரு கட்டி அணைப்பான் பாருங்க. அதாவது அந்த அணைப்பு வந்து அதாவது வந்து புருஷன் கூட பொண்டாட்டி அப்படி கட்டி பிடிக்க மாட்டான், அப்படி ஒரு இறுக்கமாக கட்டி பிடிப்பான். இவன் இப்படி கட்டி பிடிப்பான், அவன் அப்படி கட்டிப்பான். ரெண்டு இறுக்கத்தில் இறுக்கமாக நிற்கும் போது இந்த பக்கம் நீங்கள் வந்து அவன் இவனுடைய ரியாக்ஷன் கட் பண்ணினா, சக்கல நாய் என்னோட ஜாஸ்தி சம்பளம் வாங்குற நாய் அப்படின்னு இவன் சொல்லிக்கிட்டு இருப்பான் உள்ளுக்குள்ள மைண்ட் வாய்ஸ். இந்த இந்த பக்கம் இவன் பார்த்தீங்கன்னா, ஏய் உன்னோட பல மடங்கு சம்பளம் வாங்குறேன் நான், அன்றைக்கி உன்னோட சேர்ந்து பிரியாணி சாப்பிட்டேன், அதே ஆள் நினச்சிட்டு இருக்கியா நீ, ஓடி வந்து கட்டி பிடிக்கிற, நான் தான் கட்டி பிடிக்க வந்தேன்ல, இவ்வளோ அலோன்னு கையை கொடுக்க வேண்டியதுதானே, நீ வந்து கட்டி பிடிக்கிற அப்படின்னு அவன் நிற்பான். இப்படி உள்ளுக்குள்ளே வேஷம் போடுற ஆளுங்கங்க சினிமாக்காரவங்க. அதாவது ஒரு அளவுக்கு வேஷம் போடலாம், அளவுக்கு அதிகமாக வேஷம் போட்டால் என்ன சொல்கிறது, நம்ம அதை வந்து எந்த கேட்டகரியில் கொண்டு போகிறதுனே சொல்லல. அது மாதிரி மேடையில் பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் வெளியீட்டு விழாவோ ஏதோ ஒன்று, ஒரு வெற்றி விழா, அந்த வெற்றி விழான்னு ஒன்று நடக்குது பார்த்தீங்களா? இப்போ சக்ஸஸ் மீட் அப்படின்னு சொல்லி இப்போ நடத்துகிறாங்க. அந்த சக்ஸஸ் மீட்டில் ஒரு நடிகனுடைய படத்துக்கு இப்போ நிறைய பேரை கூப்பிடுவாங்க. போகும்போதே அவன் தெரியுமா, ஆ என்னால் வர முடியாது, நான் பிஸியாக இருக்கேன் அப்படின்வான். ஏன்னா ஏன் அவன் அவன் ஃபங்க்ஷனுக்கு நம்ம என்ன போய் ப்ரொமோட் பண்ணுறது, அவனை என்ன பெரிய ஆளாக்கி விடுறது, அவன் அவன் அவனே ஃபோன் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இப்போ ப்ரொடக்ஷன் மேனேஜரோ இல்லை வந்து மேனேஜரோ போய் கேட்பாங்க, சார் இந்த இந்த ஹீரோ படம் ஓடிடுச்சுல்ல சார், ஏதோ ஒரு படம் சொல்லி சார் ஹண்ட்ரட் டேஸு அப்படியா, ஆ என்ன செய்யணும் அப்படின்னு, சார் ஒரு சக்ஸஸ் மீட் ஒன்று வச்சுருக்கோம் சார், நீங்கள் வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா அந்த மேடையில் நல்லாயிருக்கும் சார். அதெல்லாம் நான் அங்கே ஹைதராபாத்தில் இருக்கேன், அநேகமாக ஹைதராபாத்லேருந்து அப்படியே லண்டன் போயிடுவேன்னு நினைக்கிறேன், இன்னொரு ஹிந்தி பட ஷூட்டிங் இருக்குது அப்படின்வான். இவன் பார்த்தீங்கன்னா அந்த மெதுவாக அப்படியே ஓரமாக நடந்து போய் எங்கேயாவது பூந்தி சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருப்பான், தொப்பியை போட்டுக்கிட்டு, ஆ அடையாளம் தெரியக்கூடாதுன்னு ஹிந்தி படம் சுட்டியிருக்கான் அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிடுவான். உடனே இந்த மேனேஜர் போய் சொல்லுவார், சார் நான் போய் சொன்னேன் முடியாதுன்ட்டார். அப்படியா இருங்க நானே பேசுகிறேன் அப்படின்னு. ஆனால் இவர் இவரே பேசினா கூப்பிடுவோன்னே உடனே அவர் ஃபோன் பண்ணிட்டு, ஏ மச்சான் என்னடா சக்ஸஸ் மீட்டுக்கு ஏதோ ஹைதராபாத்தில் இருக்குன்னு சொல்லி, ஐயா நீ வேற மச்சான், என்ன ஹைதராபாட்டாக இருந்தானே என்ன லண்டனாக இருந்தானே, நான் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிடுறேன் மச்சான், விடு மச்சான், நீ ஃபோன் பண்ணிட்டே இல்லை நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு, சே நம்ம தான் மூஞ்சி அடிச்ச மாதிரி சொல்லி விட்டோமே, அதுக்கப்புறம் மச்சான் மாமன் மறுபடியும் இவன் வேறு வந்து ஃபோன் பண்ணிட்டானே, என்னடா பண்ணுறது நம்ம, ஆ சரி வரேன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜரை கூப்பிட்டு சரி வரேன்ப்பா அப்படின்வான். ஒன்று அங்கே போனால் அந்த அதே மாதிரி மேடை, அதே மாதிரி புகழ்ச்சி, அதே மாதிரி சிரிப்பு, அவ்வளவும் செயற்குங்க. இப்படியெல்லாம் செயற்கையாக வந்து இருப்பாங்களான்றதே ஆச்சரியம்.
இல்ல இப்ப நீங்க சொல்றதெல்லாம் இப்ப நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா, அப்ப மேடையில ஒரு புகழ்ச்சி புகழ் பாடுவாங்கல்ல, அந்த புகழ் பாடுறதுக்கு பின்னாடி பல இகழ் பாடுறது இருக்கும் போல இருக்கே.
ஆமாம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வஞ்ச புகழ்ச்சின்னு ஒன்று இருக்குது. வஞ்ச புகழ்ச்சி அணின்னு நம்ம படிக்கும்போது கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்கீங்களா?
ஆ. புகழ்வதை போல் பழிப்பதும், பக பழிப்பதை போல் புகழ்வதும்.
ஆமாம், புகழ்வதை போல் பழிப்பது, பழிப்பதை போல் புகழ்வது அப்படிங்கிற மாதிரி அதை வந்து இந்த வஞ்ச புகழ்ச்சி அணி இருக்குல்ல, அது சினிமாக்காரவங்க பயன்படுத்துகிற மாதிரி யாராலையும் பயன்படுத்த முடியாது.
ஆ.
அவ்வளோ அருமையாக அவ்வளோ பிரமாதமாக பயன்படுத்துவாங்க. மேடை ஏறி இவரை மாதிரி ஒரு நடிகர் உண்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கீழே அப்படி எல்லாம் பேசி முடிச்சுட்டு அடாடாடாடா அருமையான வெற்றி அடாடாடாடா அப்படியெல்லாம் பேசி முடிச்சுட்டு கீழே வந்து இறங்கி ஆ ஓகே மச்சான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏறணுன்னா மேனேஜர் கூட வருவான், அவன் டிரைவர் உட்காந்துருப்பான். அவன் பத்தியா எப்படி நல்லா பாட் இப்போ புகழ்ந்தானா, ஆ புகழ்ந்தானா அப்படின்னுவான். ஐயோ நீங்கள் புகழ்றதை பார்த்து கிளாப்ஸுங்க, ஐயோ இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் போலையே அப்படின்னு ஆடியன்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா விசில் சத்தம், அவ்வளோதான். அந்த அவங்களுக்கு என்ன தெரிய போகுது விசில் சத்தம்? நம்ம இவன் இவனெல்லாம் புகழணும்னு நமக்கு நேரம் சரி விடுப்பா, இல்லை அது இல்லை இவனா ஒரு ஆளுன்னு ஓப்பனாக சொன்னக்கூடாது, இவனெல்லாம் புகழணும்னு நமக்கு நேரம் சரி விடுப்பா பாருக்கு போப்பா அப்படின்னு போய் அந்த சோகத்தை தீர்த்துக்கிறதுக்கு உட்காந்து ஒரு ஏ ஒரு ரவுண்டு ரெண்டு ரவுண்டு அடித்தா பரவாயில்ல, நாலஞ்சு ரவுண்டு அடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறவங்களாம் இருக்காங்க.
இவெல்லாம் ஒரு ஆளுன்னு. என்ன சார் இந்த நாக்காலேயே அவனை பெருமையா பேசுன, இந்த நாக்குக்கு ஓய்வு கொடுக்குறேங்கிறதா சரக்கா?
இந்த நாக்கால பெருமையாக பேசுனேங்கிறதுக்கு அடுத்த நாள் கண்ணாடியில் நின்று நாக்கை நீட்டி பார்க்காத குறை தான். இந்த நாக்கு இந்த நாக்கு இந்த நாக்கா அப்படின்னு சொல்லி கோவப்படுவாங்க.
இந்த நாக்கு.
அந்த மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதே தான் சினிமாவில் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க, ஒரு காலத்தில் வந்து சினிமா கொஞ்சம் சில காலங்களுக்கு முன்னாடி வந்து சினிமாவில் வந்து அந்த சினிமாவில் தான் அந்த வார்த்தையை அமைச்சிச்சு. யார் யாரை பார்த்தாலும் தலைவா தலைவா என்ன தலைவா அப்படின்னு வாங்க. புரியுதா உங்களுக்கு? ஒன்று அவர் ஆ என்ன தலைவா, வா தலைவா, வா தலை வத்தலை வத்தலை என்ன தலை சொல்லு தலை. இது முதல்ல சினிமாவில் தான் ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரிஃபைன் பண்ணி தலைவா வந்து இப்போ வந்து லேட்டஸ்ட் அப்படி தெரியுமா சொல்கிறீங்க, ஜி ஜி சொல்லுங்க ஜி ஜி சொல்லுங்க ஜி ஜி ஹ ஜி இப்போ தான் அம்ஜாத் ஜியை பார்த்து வந்தேன். அப்படியா, நான் ஷாருக் கான் இப்போ தான் ஃபோன் கட் பண்ணிட்டு வரேன். அவங்களுக்குள்ளே நினச்சிப்பாங்க, ஏண்டா ஓன்ட்ட ஷாருக் கான் பேசுவானாடா இவனும், ஏடா ஓன்ட்ட அமிதாப் உன்னையே பார்க்குறானாடா அவனும் நினச்சிப்பாங்க. ஆனால் பேசிப்பாங்க. டேய் விட்டால கடி கிரி கிரிக்கிற யாரடா ஏமாத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி பக்கத்தில் டிவி விக்ரம் பார்த்துட்டு ஐயோ நிஜமாக அமிதாப்பை பார்த்துட்டு வந்தார் போலியே, ஷாருக் கானை பார்த்துட்டு வந்துட்டார் போலியே அப்படின்னு அவன் வந்து வாயில் விரல வச்சுட்டு நிற்பான். இவங்க எல்லார் வாயிலையும் விரல வச்சுட்டு போயிடுவாங்க.
ஆனா இப்ப அந்த நட்புக்குள்ள இருக்க அந்த ஒரு விரோதம், அதாவது ஒரு ஒரு மனப்புல மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேசுற அந்த எண்ணம் ஓகே சார். இப்ப நட்பாவே பழகுவாங்க, வாய்ப்புகளை தட்டி பறிக்கிறது, ஒருத்தரை முன்னேற்றக்கூடாதுன்னு தடுக்கிறது பெரிதளவுல சினிமால இருக்கும். ஏன்னா அது வந்து பெரிதளவுல பணம் வந்து புழங்கி ஒரே அடியா நஷ்டத்துல போய் உங்களை நடுத்தருவுல நிப்பாட்டின கதைகள் மாதிரி தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்ப சமீபத்துல விஷால் கூட நண்பர்களால வீழ்ந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
sivakarthikeyan ஒரு கட்டத்துல அதை வந்து வெளிப்படுத்தியிருந்தாரு. நிறைய நடிகர்கள் சொல்லியிருக்காங்க.
ம் ம் அது எப்படின்னு நான் சொல்கிறேன்.
அது எப்படி சார் நடக்குது?
அதாவது வந்து ஒரு அசிஸ்டன்ட் ஆக்டராக இல்லைன்னா ஒரு நடிகனாக வாய்ப்பு தேடிட்டு இருப்பாங்க. அதாவது வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக எல்லா குரூப்லேயும் நின்றுக்கிட்டு இருப்பான். அப்போ வந்து ஒரு ரூம்மேட்டாக ஒருத்தன் இருப்பான், அவனும் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக நிற்பான். அவன் வந்து அவன் பார்த்தீங்கன்னா அந்த ரூம்மேட்டுங்கிறவன் தான் இவனுக்கு டீ வாங்கி கொடுத்துருப்பான், தம் வாங்கி கொடுத்துருப்பான். அவன் கொஞ்சம் வசதியான பையனாக இருந்திருப்பான்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ வசதினா என்ன சொல்கிறது, இவன் வந்து ஒன்றுமே இல்லாதவனாக இருந்தால் அவன் ஏதோ அவங்க அப்பா வந்து ஏதோ கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருந்திருப்பார், மாதம் நாலாயிரம் அனுப்புவார். அதில் மச்சான் நீ ஒரு டீ சாப்பிட்றா, ஒரு டம் அடித்தா ரெண்டு பேர் அடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். சாப்பிட போனால் அந்த ரெண்டு பரோட்டா வாங்கி ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பரோட்டா பிச்சு திங்கிறது, இதெல்லாம் மாதிரி நிறையா ஒருத்தருக்கு ஒருத்தன் அன்பு காட்டுவான். ஒரு இவனுக்கு இவனுக்காண்டி இவனுக்காண்டி நான் சொல்கிற இந்த ஏன்னு வச்சுக்கோங்க, அந்த கேரக்டர் இந்த ஏக்காண்டி இந்த பி வந்து எல்லா விஷயங்களும் பண்ணி கொடுப்பான். ஒரு ஃப்ரெண்டாக நம்பி ஒரு ஃப்ரெண்டாக பண்ணுவான். ஏ அந்த என்ன என்னுடைய ஃப்ரெண்டு இருக்கான், அவனுக்கு இந்த கேரக்டர் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சார், ஒரு வர சொல்லவா சார், சார் ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுங்க சார், வந்துடுவார் சார் அப்படிலாம் கெஞ்சிட்டு இருப்பான் வாய்ப்புக்கு. இவனும் என்ன பண்ணுவான், இவனும் வேறு இடத்துல போய் அங்கே போய் கெஞ்சிட்டு இருப்பான். சார் என் ஃப்ரெண்டு இதோட பெட்டராக பண்ணுவார் சார், நீங்கள் ஒரு ஆள் தேடிட்டீங்க, அவர் சரியாக நடிக்கலைன்னு சொல்கிறீங்க சார், ஒரு ஒரு ஆஃப் அன் அவர் கொடுத்தீங்கன்னா அவர் வர வச்சிருவேன் சார் அப்படின்லாம் இவனும் சிபாரிசு பண்ணுவான். இந்த நட்பெல்லாம் எங்கே இருக்கும்னா, இவங்க ஆரம்பத்தில் வாய்ப்பு தேடுறாங்கல்ல, அந்த இடத்துல உண்மையான நட்பு இருக்கும். இந்த ரெண்டு பேரில் ஒருத்தன் ஹீரோ ஆயிட்டான், பெரிய ஹீரோ ஆயிட்டான்னு வச்சுக்கோங்க. உடனே இவன் போவான், ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்பி பக்கத்தில் போவான். டேய் என்னடா கோபி சொல்லுடா, நல்லா சூப்பரா டேய், என்னடா உன் படம் என்ன ஓடு ஓடுதுடா அப்படின்னோடனே இவன் அப்படிமா, ம் கோபியா, ம் இவனுக்கு ஒரு காப்பியை கொடுத்து கட் பண்ணி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு காப்பி சாப்பிட்றியாடா அப்படின்னுவான். ஆஹா அப்படின்னு காப்பி சாப்பிட்டோன்னே, காப்பி சாப்பிடும்போது பக்கத்தில் யாராவது இருக்காங்களா அப்படி இப்படின்னு பார்ப்பான். பார்த்துட்டு, மச்சான் அது பாரு கோச்சிக்காத, நீ வந்து பொது வழியில் இது கோப்பி கீப்பின்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்காது, நம்மளுடைய இப்போ ஒரு நம்ம ரேஞ்சே வேறு, அதனால் இந்த காப்பியை சாப்பிட்டு நீ போய்டுறா, அடிக்கடி என்னை வந்து பார்க்காத, தொந்தரவு பண்ணாத அப்படின்னு ஓப்பனாகவே சொல்லி அனுப்பிச்சிடுவான். அவ்வளோ பாடுபட்டிருப்பான் இவனுக்காண்டி, அவன்கிட்ட ஓப்பனாகவே சொல்லி வச்சிருப்பான். அவன் எவ்வளோ வேதனைப்படும் அப்படிங்கன்னு அவன் யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க இந்த மாதிரி வளர்ந்ததுக்கப்புறம் டே வா போ பழைய விஷயங்கள் தெரிஞ்சவன் இருக்கான் பார்த்தீங்களா, நீங்கள் என்னென்னமோ தப்பெல்லாம் பண்ணியிருப்பீங்க, அந்த பழைய விஷயங்கள் தெரிஞ்சவனை கூட வச்சுப்பா மாட்டாங்க. அதாவது ஒரு விஷயம் இருக்குது, ரிஷி மூலம் பார்க்கக்கூடாது, நதி மூலம் பார்க்கக்கூடாதுன்னு ஒரு விஷயம், ஒரு பழமொழியே ஒன்று இருக்குது, தெரியுமா உங்களுக்கு? நதி மூலம் பார்த்தீங்கன்னா அது மூலம், மூலங்கிறது ஆர்ஜின். அங்கே போய் பார்த்தீங்கன்னா லைட்டாக சொட்டு சொட்டாக தண்ணி வந்துட்டுருக்கும், அது காட்டாறு மாதிரி பறந்து போயிட்டுருக்கும், அது கேவலமாக இருக்கும். அந்த மூலத்தை பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் இது இவ்வளோ வெள்ளமாக வருது அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரிஷி மூலம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பதினாறு பதினேழு இருபத்திரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி ஏழு இந்த மாதிரி வயசு. எதுக்கு சொல்கிறேன்னா இந்த மாதிரி வயசில் என்ன பண்ணான்னே யாருக்கும் தெரியாது, எப்படி சோக்காளியாக இருந்தானா இல்லை மா எப்படி இருந்தான்னு யாருக்குமே தெரியாது. அந்த நேரத்தில் கூட ஒருத்தன் இருந்தான்னு வச்சுங்க, அவனுக்கு அந்த உண்மையெல்லாம் தெரியும். இவன் இப்போ ரிஷி ஆயிடுவான், ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு ஆனோடனே ரிஷி ஆயிடுவான். அப்படி கமல கும்பல தோழ அப்படி கொட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு வாங்க நான் தான் சொல்லுங்கள் உங்களுக்கு இதுவா உங்களுக்கு அதுவான்னு சொல்லிட்டு போய் இவன் பக்கத்தில் போய் மச்சான் அப்படின்னு தொடை தட்டான்னு வச்சுங்க, ஏ இவனெல்லாம் மூலத்தை தெரிஞ்சவனாச்சே, மூலம்னா அந்த மூலம் இல்லை, மூலத்தை தெரிஞ்சவனாச்சே, இவன் ஆதியை தெரிஞ்சவனாச்சே, அந்த ஆதி அந்தமும் தெரிஞ்சவனாச்சே, இவனை பக்கத்தில் வச்சிருக்கிறது ஆபத்தாச்சே அப்படின்னு சொல்லி முதல்ல கட் பண்ணி விட்டுரும்.
ஆதி.
அதாவது வந்து என்னைக்கு அரிதாரம் பூசுகிறாங்களோ அன்னைக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சு. அரிதாரம்னா என்னன்னு தெரியும்ல, மேக்கப். அது அந்த காலத்தில் நாடகத்தில் கூத்தெல்லாம் கட்டும்போது அரிதா அரிதாரம் போட்டுவான்னு சொல்லுவாங்க, புரியுதா உங்களுக்கு?
ஓ! ஆமா.
கூத்துக்கு அப்புறம் சினிமான்னு கூட ஒரு தலைவர் பேசினார்ல, கூத்தாடிங்கன்னு சொல்லாதீங்கன்னு சொன்னார்ல, அந்த மாதிரி அந்த காலத்தில் வந்து அரிதாரம்ங்கிறது மேக்கப்பு.
ஓகே. ஆமா. நாடகத்துல பப்புனு போட்டு சொல்லுவாங்க தெரியும்.
நாடகத்தில். ஆமாம், பபூன் பீஸெல்லாம் போட்டு வருவாங்களே, அதாவது அடி அடின்னு அடிப்பாங்க பவுட்ரு.
ஆ. ஆமா. போட்டு
அது மேக்கப்னா என்ன மேக்கப்னா ஒன்றுமே கிடையாது. நம்ம பான்ஸ் பவுட்ரு, குட்டிக்கரா பவுடர்னு ஒன்று வரும் அந்த காலத்தில்.
ஆமா சார்.
அது ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுருப்பாங்க. அதை வந்து அது ஒரு பஃப் ஒன்று இருக்கும், அதை அடித்து டப்பு டப்பு டப்புன்னு அடிப்பாங்க.
அது ஒரு கால் கிலோ எடுத்து அடிப்பாங்க சார்.
இவனுக்கு இவ்வளோ ஆம்பளைக்கே இவ்வளோ அடிக்கிறாங்கன்னா பொம்பளைக்கு எவ்வளோ அடிப்பாங்க. அந்த பொம்பளை ஏமா லூ லுக்மி இங்கே வாமா அப்படின்வான், ஏம்மா என்ன மாமா அப்படின்னு வந்து அது நிற்கும். அதுக்கு ஒரு பவுடரே ஒரு டப்பாவே அடித்து விட்ருவாங்க. புரியுதா உங்களுக்கு? அது கூத்து ஆடிக்கிட்டு இருக்குங்க. இது பேர் தான் அரிதாரம்.
இந்த ஹரிதாரத்தை இப்போ ரிஃபைண்டாக பூச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வந்து சொஃபிஸ்டிகேட்டட் உட்காந்துக்குப்பாங்க.
ஓகே.
நம்ம அதாவது இப்படி தொடுறது ஒரு வலிக்குதம்மா, பார்த்துப்பா பார்த்துப்பா. உடனே அவன் பக்கத்தில் போய் sir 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 பட்டு சார் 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 என்ன சார் அப்படின்னுவான். ஒன்று ஒன்றும் இல்லைப்பா, விடுப்பா, சரி விடுப்பா பா, ஆ சரி போ ஆ அப்படின்னுவான். அதாவது வந்து
உடனே பக்கத்துல வந்து பார்த்து பண்ண மாட்டியாப்பா சார் அப்படின்னு சொல்லுவாங்களா?
அப்படியே அது அசிஸ்டன்ட் இருப்பான். ஏப்பா என்ன அண்ணன் உட்காந்துருக்காரு, நீ போய் டப்பு டப்புன்னு அடிக்கிற அப்படின்னுவான். இல்லை இல்லை சார், நான் சாதாரணமாக அடித்தேன் அப்படின்னு அவன் சொல்லுவான். பயந்து போய் அந்த மேக்கப் பண்ணுற சின்ன பையன், டச்சப் பண்ணுற பையன், பார்த்துப்பா இல்லை இருந்தால் தூக்கிற வேலையை அப்படின்னா ஒரு இந்த வெட் கச்சிஃப்னு ஒன்று வச்சுருப்பாங்க அடிக்கடி துடைக்கிறதுக்கு, வெள்ளை கலரில்.
ஆமா.
அது வந்து எப்படின்னா இந்த பேக்கெட்டில் வச்சா ஸ்க்ரீனில் தெரியும். அதனால் அந்த அசிஸ்டண்ட்டு தான் கொடுத்து வச்சுருப்பாங்க. ஒரு சீனு முடிஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா ஓடி வருவான் டக்குன்னு. ஓடி வந்து சார் அப்படின்வான். அப்படி அதாவது இது ஒரு வரைக்கும் வெயிலே பார்த்தது இல்லையாமா. அதாவது நீங்கள் வந்து கொட்டாம்பட்டியில் கூடையில் கொய்யாப்பழம் விற்றுக்கிட்டு இருந்தவன் நடிகனாக வந்துடுவான். நிறையா உதாரணங்கள் அந்த மாதிரி இருக்குது. இவர் வந்து இங்கே பண்ணுற பந்தா பார்த்தீங்கன்னு அப்பா என்னால் முடியலப்பா.
ஆக்சுவலி இது ரொம்ப செம்.
ஆ இல்லை ஆக்சுவலி ரொம்பலாம் பொம்பளைங்க இவங்க, அது ஆம்பளை, அது பொம்பளைங்க மேட்ரு, அது அடுத்து வருவோம். அது இவங்க எப்படின்னா அப்பா பா கொடை பிடிப்பா வா அப்படின்னு அவங்க அவங்க கால் மேலே கால் போட்டு இதே மாதிரி டச் பண்ணிட்டு, actually in Switzerland no problem like this, all always climate very cool, I went to our one shooting. இங்கிலீஷே படிச்சிருக்காது, மூணாவது முக்கி முக்கி படிச்சிருக்கும். அது இங்கே வந்து உட்காந்துட்டு இங்கிலீஷ் பேசும். I went for one shooting that no problem, this touch நச் அப்படி ஏதாவது வளரும். அதை பார்க்குறவங்க ஓ இந்தம்மா வந்து எம்பிஏ படிக்கிற.
Director sir next shoot please காஷ்மீர்ல வைங்க, ஏன்னா எனக்கு என்னோட ஸ்கின்க்கு ஒத்துக்காது.
ஆமாம் ஆமாம், ஒரு நடிகை வந்து ஊட்டி செட்டு போட சொன்னாங்கல்ல மெட்ராஸில்.
சார்.
ஆமாம், ஊட்டி செட்டு போட்டுடலாம் மெட்ராஸில், அதை பற்றி பிரச்சனை இல்லை.
ஆ ஊட்டி செட்டே பெட்டரா?
ஊட்டி கிளைமேட்டை கொண்டு வர முடியுமா? அந்த நாலேஜ் இல்லை பாருங்க.
அது ஒரு அது it's not a problem. Open air conditioner ஒரு எட்நூறு வைங்க,
அவ்வளோ எட்நூறு வைங்க. ஏன்னா தயாரிப்பாளர் தானே வைக்க போகிறான்.
அவரை கொண்டு போய் நடு ரோட்ல வைங்க.
கடைசியில் அவன் போ போட்டுட்டு போக போகிறான்னு நாமும் தயாரிப்பாளருக்கு தானே உழுவ போகுது. அதனால் எட்நூறு இல்லை ஆயிரம் கூட வைக்கலாம். ஆ ஆ
வைக்கலாம் சார். வச்சதுக்கப்புறம் ப்ரொடியூசர் கொண்டு போய் நடு ரோட்ல நிக்க வைங்க.
நடு ரோட்டில் தான் நிற்க வைக்கிறாங்க. எந்த ப்ரொடியூசர் இப்போ வீட்டில் இருக்காரு சொல்லுங்கள்? ஒரு ரெண்டு மூணு பேர் உதாரணம் சொல்லுங்கள்.
வீடெல்லாம் வித்து
எல்லாருமே நடு ரோட்டில் தான் நிற்கிறாங்க. நீங்கள் இந்த கோடம்பாக்கம் பக்கம் போய் பாருங்கள், எல்லா ப்ரொடியூசரும் அங்கேயும் இங்கேயும் உலாத்திட்டு இருக்காங்க.
டைரக்டர் காலனின்னு பேரை வச்சு டைரக்டர்களே இல்லை சார்.
இல்லை, டேரக்டர் காலனின்னு ஒன்று இருந்துச்சு. அதாவது வந்து கவர்மெண்ட்டில் வந்து டேரக்டர்ஸ் யூனியன்ல அந்த காலத்தில் ஒரு காலனின்னு வந்தாங்க. எல்லா டேரக்டர்ஸும் அந்த வீடை விற்றுட்டு போயிட்டாங்க இன்றைக்கி. புரியுதா உங்களுக்கு?
சரி,
ப்ரொடியூசர்ஸ் காலனின்னு ஒன்று இருந்துச்சு. எந்த தயாரிப்பாளர் வீடை வச்சு இன்னைக்கு வீடு வாசலோடு இருக்கார். எல்லாரும் வீடு விற்ற கதை தான் உண்டு.
இல்ல காணாமல் போன ப்ரொடியூசர்கள் கதைன்னு பண்ணலாம். அந்த அளவுக்கு தொலைஞ்சிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஹீரோக்களால பாதிக்கப்பட்டிருக்காங்க. சம்பள உயர்வுங்கிற தவறு சொல்லல, பட் நஷ்டத்துல பங்கு வர மாட்டாங்க, லாபத்தில் பங்குங்கிற போது மட்டும்தான் வர்றாங்கிற ஒரு குற்றச்சாட்டுக்கெல்லாம் ப்ரொடியூசர்கள்
இல்லை, நஷ்டத்தில் பங்கு வர வேண்டாம், லாபத்தில் பங்கு வர வேண்டாம், லாபத்துலேயும் வர வேண்டாம், நஷ்டத்துலேயும் வர வேண்டாம். அவன் தான் தயாரிப்பாளர், அவன் தான் முதலாளி, அது வேறு விஷயம்.
ப்ரொடியூசருக்கு தொல்லை கொடுக்காம இருந்தா போதும்.
ஆனால் ப்ரொடியூசருக்கு தொல்லை கொடுக்காம இருக்கணும்ல. அதாவது வந்து அதாவது வந்து ஒரு படம் தோத்துருச்சுன்னா தோள் கொடுக்கணும்ல, அது இல்லையே, அந்த பண்பு இல்லையே, அங்கே தானே நடிக்கிறாங்கன்றீங்க. இப்போ இந்த நடிப்பு மேட்டர் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்ல, இதில் வந்து அறிமுகப்படுத்தின தயாரிப்பாளர்களுக்கு எந்த நடிகனுமே இது வரைக்கும் டேட்ஸ் கொடுத்தா சரித்திரமே கிடையாது. அதுவும் இப்போ சரித்திரம் இல்லைன்னா கூட பரவாயில்ல. வீட்டில் வந்து இந்த என்ன ஷெப்பர்டு, பிளாக் ஷெப்பர்டு, லெப்பர் ஷெப்பர்டு, என்னென்னமோ ராஜபாளையம் நாயெல்லாம் தேர்வு பண்ணுவாங்க. அவங்க உட்காந்து இது என்ன பயங்கரமாக தாவுமா அப்படின்னு கேட்பாங்க. அந்த கொண்டு வந்து விற்கிறவன்ட்ட, சார் அது ஏழு அடி, அப்படியா, நம்ம கேட்டு எவ்வளோ, ஆறு அடி, அப்போ அதுக்கு மேலே தாவும், ஓகே இதை ஒன்று ரெண்டு கொண்டு வந்துரு. அப்புறம் இது எப்படி, இது சார் வீட்டுக்குள்ளேயே நின்றுக்கிட்டு அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும் சார், அப்படியா, சரி நம்ம போடுற எலும்பு துணிலாம் தின்னுட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ரெண்டு கொண்டாந்துரு அப்படின்னு சொல்லி வளர்ப்பாங்க. இது எதுக்கு வளர்க்குறாங்க, இந்த ஆறு அடி நாய் எதுக்கு வாங்குறாங்கன்னா, அதாவது சொல்லும் போதே காமெடியாக வருது. அந்த ப்ரொடியூசர் எப்படியாவது வீடு தேடி கண்டுபிடிச்சி கேட்டில் போய், சார் நான் தான் சார் அறிமுகப்படுத்தினேன், நான் தான் சார் முதல்ல வாய்ப்பு கொடுத்தேன், ஒரு நிமிஷம் பார்த்துட்டு போயிடுறேன் சார், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் சார் அப்படின்னு வாட்ச்மேன்ட்ட கெஞ்சிக்கிட்டு இருப்பான். அவன் மேலேருந்து பால்கனின்னு பார்ப்பான், ஐயோ இவன் இங்கே வந்துட்டானா, ஆறடி நாய்க்கு வேலை வந்துருச்சு, அவுத்துடு அப்படின்வான். டக்குன்னு இன்டர்காமில் ஃபோன் பண்ணி செல்ஃபோனில், ஏய் கோபி ஆறடி நாய் அவுத்துடு, ரெண்டு நாயை அவுத்துடு சார், எதுக்கு சார் இது ரொம்ப டேஞ்சரஸ் சார், ஃபெரோசிஸ் சார், அவுத்துட்டு அதோட டேஞ்சரஸான ஆள் வந்திருக்கான், யார் ப்ரொடியூசர்.
இல்ல கால் சீட் கேட்க வந்தா காலில் கடிக்க விடு, காசு கேட்டதா கவட்டையிலே கடிக்க விடு அப்படின்னு அனுப்பி விட்டுறது.
இந்த மாதிரிலாம் நடக்குது. இதில் எங்கே நட்பு இருக்குங்கிறீங்க? அதாவது வந்து சார், நட்பு, விஸ்வாசம், நன்றி கடன், இந்த வார்த்தைகள்லாம் சினிமாக்கு ரொம்ப தூரமான வார்த்தைகளை நான் பார்க்குறேன். நான் வந்து நகைச்சுவை அந்த கண்டென்ட்டை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த நகைச்சுவாக ஆழமாக ஆழமாக பேச வேண்டிய கண்டென்ட்டு, சொல்லப்போனால் அழுதுகிட்டே பேச வேண்டிய கண்டென்ட்டு.
உண்மை. ஆனா அது ரொம்ப ஆழமான ஒரு வழி இல்ல, ரியாலிட்டி. அது இப்போ நீங்க சொல்றது வந்து இப்போ நீங்க கேட்ட கேள்வி, இப்போ அறிமுகப்படுத்துறாங்க ஒரு ஹீரோ அறிமுகமான ஒரு படத்துடைய இயக்குனருக்கோ ஒரு ப்ரொடியூசருக்கோ மீண்டும் பணம் தர்றாங்களா அல்லது ஒரு வாய்ப்பு தர்றாங்களா ஒரு தோள் கொடுக்குறாங்களான்னு கேட்டா ரொம்ப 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 சொற்பம்னு வச்சுக்கலாம். ஒரு பர்சன்ட்,
ரொம்ப ரொம்ப சிறப்பம்ன்றது யாராவது ஒன்று ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அந்த ஒன்று ரெண்டு பேர் இல்லைன்னு நம்ம முழுசாக மறுக்க முடியாது.
அந்த ஒரு பர்சன்டேஜ்
ஒரு பர்சன்டேஜ் இருக்காங்க, அது முற்றிலும் யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது.
இப்போ அதுதான் சினிமாவோட
இப்போ ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்கார், ஒரு நடிகர், எல்லாருக்கும் தெரியும். அடுத்த வாரம் ஒரு படம் கூட வெளிவரப்போகுது. அந்த நடிகர் வீட்டில் யாராவது தயாரிப்பாளர்லாம் பத்திரிகை கொடுக்க போகணும், ஏதாவது விசேஷத்துக்கு கூப்பிட்டு போகணுன்னா செக்யூரிட்டிகிட்ட தான் கொடுத்துட்டு வரணும். அந்த நடிகரை சந்திக்க முடியாது. யார் அந்த நடிகர்
தெரியுது சார்.
தெரியுதுல்ல?
இல்லை இப்போ இந்த வகையில் நம்ம அந்த ஃபேன் அந்த மாதிரி பார்க்க வேணாம், ஒட்டுமொத்தமாகவே நடிகர்கள் அப்படித்தான் இருக்காங்க போது அது வேதனைக்கு. ஏன்னா இப்போ ஒருத்தர் படம் போட்டு ஒருத்தர் அறிமுகப்படுத்தி அவரை ஸ்டார் ஆக்குறதுக்கான முயற்சிகள் எல்லாத்தையும் முதல்ல நம்பி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அவர்கள் மீது நீங்கள் திருப்பி கைமாறு செய்யாட்டியும் ஒரு நன்றி கடனோ அல்லது ஒரு நட்போவாது இருக்கலாம். அந்த மனம் இல்லாதவர்கள் ஒரு மனிதர்களாக எங்களால் பார்க்க முடியலங்கிறது ஒரு ப்ரொடியூசரோட வேதனையாக இருக்கும்.
இல்லை, அப்படி மனிதர்களாக பார்க்க மனிதர்களாக கூட பார்க்க முடியாத நடிகர்களை மனிதர்கள் கூட பார்க்க முடியாத சினிமாக்காரர்களை தெய்வமாக இவங்க வர்ஷிப் பண்ணுறாங்க. யார் இந்த ரசிகர்கள்? அங்கே தான் வேதனை. நம்ம இந்த பல காணொலிகளில் என்ன பேசிட்டு வரோம், இந்த பார்வை தவறான பார்வை. இந்த இந்த காணொலி கூட எதுக்கு பேசுகிறோம்னா, அதாவது வந்து நம்ம வந்து சொல்கிறோம் பல விஷயங்களை, நம்ம இது சினிமாலே இருக்கிறோம், சில அனுபவங்களை சொல்கிறோம். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து நடிகர்களை வர்ஷிப் பண்ணாதீங்க. நடிகர்கள் வர்ஷிப் தேவையில்லை. அவர்களை வந்து நடிகர்களை நடிகர்களாக பாருங்கள். அவர் உங்களுக்கு எதுவுமே கொடுப்பதில்லை, ஒரு சின்ன ஒரு துளியை கூட கிள்ளி கொடுப்பதில்லை. இதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது எதுக்கு நீங்கள் வந்து குரங்கு கூட்டம் மாதிரி அவங்கள சுற்றி நின்று வேடிக்கை பார்க்குறீங்க, கவ்வி நிம்மி தாவி பிடிக்க பார்க்குறீங்க, கையை பிடிச்சி கடிக்க பார்க்குறீங்க? இதெல்லாம் எதுக்கு பண்ணுறீங்க? ஒன்றும் இல்லை. ஒரு பக்கம் பார்த்தா ஒரு கோயிலுக்கு கூட அவங்க நிம்மதியாக போயிட்டு வர முடியல. நாலு பேர் போய் சொரான்றான். அவன் பெரிய பெரிய நகமாக வளர்த்து வச்சுருக்கான். அவன் ஆசையிலையும் பற்றுலையும் தான் அதை பண்ணுறான். ஆனால் நடி நடிகன்ட்ட போய் சார் ஐயோ தலைவரே தலை தலைவரே அப்படின்னும் போது, அதாவது வந்து அந்த எப்படி சொல்கிறது, சொரிஞ்சு விட்டுட்டு வந்துடுறான். அவன் பார்த்தா கையெல்லாம் புண்ணாயிருது. இது அவங்க அவங்களையும் பாவம். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த மாதிரி விஷயங்களை அவங்க மேலேயும் நம்ம பரிதாபப்படுறோம்.
நான் பரிதாபப்பட்டாலும்
அது இது வந்து கண்டென்ட்டை முடிக்க போகிற மாதிரி இருக்குது.
இல்லை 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 இது எபிசோடு
இன்னும் நிறைய இருக்குது. Episode one two three four five six அப்படி போயிட்டே இருக்கலாம்.
சரி. இப்போ இப்போ நீங்கள் எபிசோட் டூக்கு லீடு கொடுங்க. இப்போ இது வந்து ஒரு நட்பு ரீதியாக ஒரு ப்ரொடியூசரோட முதல் பார்வை. இன்னும் அடுத்தடுத்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத லீடாக கொடுங்க.
எனக்கு தெரிஞ்ச ஒரு டேரக்டர் இருக்கார். அஜித் படத்தை ஒரு படம் இயக்குனார். அந்த டேரக்டர் ஒரே ஒரு படம் தான் இயக்குனார். ஓகேவா? அந்த டேரக்டரு எனக்கு பர்சனலாக தெரியும். அவரை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. அவருடைய அந்த ட்ராவல், சினிமா ட்ராவல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நிறைய விஷயங்களை சொல்லலாம்.
இல்லை அப்போ ஓகே, அடுத்த பார்ட்டில் சில நடிகர்களால் அழிந்து போன இயக்குநர்கள், நடிகர்களால் பாதிப்படைந்த ப்ரொடியூசர்கள் நட்பின் ரீதியாக ஏமாத்தினது என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது ஒரு ஜென்ரலாக அப்படி இருக்கும்பொழுது இருந்தது.
கண்டிப்பாக.
பட் இதுவே ரொம்ப ஆழமாக பேச வேண்டிய, வலியோடு பேச வேண்டிய காரணம் தான் நம்ம சிரிச்சிட்டு போய் சேர்த்துருக்கோம். எனிவேஸ், ஒரு ப்ரொடியூசராக ஒரு ஒரு சினிமாவில் நடக்கக்கூடிய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு
அதாவது இந்த இடத்துல இன்னொரு விஷயம் பதிவு பண்ணுறேன். அதாவது இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து நம்ம சுவாரஸ்யமாக சொல்லிட்டு போகிறோம். ஆடியன்ஸ்க்கு புரியணும், தெரியணும், அவங்கள எஜுகேட் பண்ணணுங்கிறதுக்காண்டி தானே தவிர யார் மேலேயும் உள்ள காழ்ப்புணர்ச்சி இல்லை. சினிமாலே நம்ம பல வருஷங்கள் இருந்திருக்கிறோம். அதனால் சினிமாவில் என்ன நடக்குங்கிறத ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான். யார் மேலேயும் தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ வெறுப்போ கோவமோ நமக்கு கிடையாது. ஆடியன்ஸ் வந்து எஜுகேட் ஆகணும், நடிகர் மேலே ஓவர் பற்று காட்டக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம்.
ஓகே சார், அடுத்த வீடியோவில் அந்த நடிகர் யார், அந்த இயக்குனர் யார், எவ்வாறு பாதிக்கப்பட்டார்கள்ங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.